மாத்தி ஆப்பிள் மொபைல் வாங்குங்க.
மாற்றி. பேசுங்க பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ டீமை பற்றி பேசினாங்க, டாப்பிக்கை பற்றி நம்ம பேசும்போது எனி டாபிக் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நான் என்ன டாபிக் பேசுகிறேனோ ஆடியன்ஸை பொறுத்து நான் என்னோட டாப்பிக்கை நான் ரிஃபைன் பண்ணேன் அப்படின்னா அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் ஆடியன்ஸ் இப்போ வந்து ஆடியன்ஸ் ஒரு டைப் ஆஃப் ஆடியன்ஸு சினிமாவை பற்றியே பேசணும் அப்படின்றவங்க வந்து நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றியோ இல்லை கம்ப்யூட்டரை பற்றியோ பேசணும்னு வச்சுங்களேன், nobody will be interested, they won't even to listen to me. அதனால வந்து நம்ம ஆடியன்ஸை பொறுத்து நம்மள என்ன டாபிக் செலக்ட் பண்ண போகிறோம் அதை பொறுத்து பேசினா ஒரு ஈர்ப்பு, மக்களோட ஈர்ப்பு சக்தி அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுதான் அது ஃபஸ்ட்டு டாப்பிக்கை செலக்ட் பண்ணுறது. ஏஜ் குரூப், ஒரு சிலரோட ஏஜ் குரூப் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரிக்குவயர்மெண்ட் இருக்கும் அவங்களுக்கு. நான் பேசுறது வந்து வேறு ஏதாவது பற்றி பேசணும், வேற ஒரு நாட்டை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அந்த நாட்டுக்கு எனக்கு என்ன ரிலவன்ஸு, அதுக்கு எனக்கு என்ன, நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா எனக்கு என்ன ஆதாயங்கிறது வந்து ஆதாயத்தை விட நான் ஏதாவது அட்வான்டேஜ் இருக்கா எனக்கு அப்படின்னு பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். வந்து டைம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க வேற எதுக்காவது யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாமான்னு பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்பார்ட்மெண்ட்டே போனோம்னா அப்பார்ட்மெண்ட்டில் வந்து செக்ரட்டரின்னு இருக்காங்க. செக்ரட்டரின்னு இருக்கிறவங்க வந்து நான் எதுக்கு அந்த வேலையெல்லாம் பண்ணணும், அந்த வேலை பண்ணுறதுனால எனக்கு என்ன ஆதாயம் வருது, கலெக்ஷன் பண்ணுறோம், எல்லாருக்காகவும் கலெக்ஷன் பண்ணுறோம், எல்லாருக்காகவும் எனக்கு என்ன பெனிஃபிட் வருது, நான் எல்லாருக்காகவும் தண்ணி போட போகிறேன்.
செலவு பண்றேன், எனக்கு என்ன பெனிஃபிட்?
இப்போ தண்ணி போடுறேன்னா வேற மாதிரி நினச்சிடாதீங்க.
தண்ணி வாங்கி சப்ளை பண்றேன்.
மோட்டர் ஆன் பண்ணோம் காத்தால, கீழே சம்ப் இருக்கும், சம்பில் இருந்து மோட்டார் மேலே போகும். அது வந்து எவ்வளோ மணி நேரம்னு சொல்லிட்டு அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். டெய்லி வந்து காத்தால ஒரு 7 அப்பார்ட்மெண்ட்டோ 8 அப்பார்ட்மெண்ட்டோ இருந்ததுன்னா வாட்ச்மேன் யாரும் கிடையாது. மோர் எக்கனாமிக்கலாக இருக்கணும்னா நம்ம தான் போடணும். வாட்ச்மேன் இந்த காலத்தில் வச்சோம்னா 8,000 ரூபா 9,000 ரூபாய் வந்து நம்ம சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். அது கண்டினியூ பண்ண முடியாதுன்றதுனால வேறு யாராவது ஒருத்தர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது யாருமே முன் வர மாட்டேன்றாங்க. எனக்கு எதுக்கு, இதனால எனக்கு என்ன ஆதாயம், இதில் வந்து பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குமே தவிர நிறைய எனக்கு அட்வான்டேஜ் இல்லை. அதனால வந்து மக்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா நான் ஏதாவது ஒன்றில் போகிறேன் அப்படின்னா அதில் எனக்கு என்ன அட்வான்டேஜ் வருது அதுன்னு தான் பார்க்குறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ வந்து டி நகரில் ஒரு ஃப்ளாட் ஒன்று இருக்கு. டி நகரில் வந்து அந்த காலத்தில் இருந்தது, அது பேரே பூங்கா அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒரு சிவாஜி ஸ்ட்ரீட்டு, அந்த இது டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்க்கே ஒரு இது இருக்குது. இது வந்து ஒரு 45 வருஷம் முன்னாடி கட்டின ஃப்ளாட்டு. அப்போ கட்டும்போது எல்லாமே டபுள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம்னு அந்த காலத்தில் யாரோட பேர் பார்ட்டி, எந்த பார்ட்டி பேரும் சொல்ல விரும்பவில்லை நான், ஏன்னா பார்ட்டி பற்றிலாம் பேசக்கூடாது இப்போ. அதனால் அந்த பூங்கா அப்பார்ட்மெண்ட்ங்கிறது பூங்காவனம்ங்கிறவர் அந்த காலத்தில் இருந்தார், டெவலப் பண்ணார். அப்போ வந்து ரெண்டு ரெண்டு இதுவாக போட்டார், டபுள் பெட்ரூமாக போட்டோன்னே யாருமே வாங்கலை. டபுள் பெட்ரூமாக போட்டோடனே 12 வீடு தான் அந்த இடத்துல கட்ட முடியும், 12 பேர் தான் வாங்கணும் போது காசு கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்கிறத சிங்கிள் பெட்ரூமை மாற்றுறாங்க. சிங்கிள் பெட்ரூமை மாற்றுறதுனால 12 பேர் இருந்தது 24 பேர் ஆகிட்டாங்க. 24 பேர் ஆனதுனால என்ன ஆச்சுன்னா ஒரு பர்டிகுலர் 3800 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இத்தனை பேர் 24 வீடு இருக்கு. 24 வீடு இருந்ததுன்னா இப்போ என்னாச்சு, 45 வருஷம் ஆயிடுச்சு அந்த பில்டிங். அந்த பில்டிங்கு காசு யாருமே மெயின்டைன் பண்றது இல்லை.
வாங்க ஐயா.
சரி சரி, ஓகே.
இல்லை, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
பண்ண முடியல,
நான் எதுக்கு எடுத்து பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே இது பண்ணுறாங்க. எடுத்து பண்ணவங்களையும் அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றதுனால இப்போ என்ன கார்பரேஷன்லேருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
பிரச்சனை இருக்கு, இடிக்கணும்,
அந்த பில்டிங் இடிக்கிறதுக்கு, பில்டிங் இடிக்கிறதுக்காக நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் கொடுத்ததில் பார்த்தா நான் இங்கே இருக்கிறேன், ஒரு சிலர் தான் வராங்க. 24 பேரில் profile of the people are different. ஒரு சிலர் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க, இல்லை சாரி அதை சொல்லக்கூடாது, ஆட்டோ ஒரு விதமான இன்கம் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கம்மியாக நான் அப்படி சொல்கிறத ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க.
வித்துட்டு போயிருப்பாங்க, கம்மியா இருக்கிற மாதிரி.
அவங்க என்னன்னா இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பில்டிங்க்கு வந்து ஒரு சார்ட்டர்ட் இன்ஜினியரை கூப்பிட்டு அதை வந்து ஒரு அசஸ் பண்ணுங்க, அசஸ் பண்ணிவிட்டு பில்டிங் ஸ்டெபிலிட்டியை பாருங்கள், பில்டிங் ஸ்டேபிளாக இருக்கா, இன்னும் எவ்வளோ இயர்ஸ் வரும்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுக்கு யாராவது ஒரு ஆள் வாங்க அப்படின்னா அதுக்கும் வர்றதுக்கு யாரும் ஆள் ரெடி இல்லை. பில்டிங் ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், ஒயிட் வாஷ் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்னா அதுக்கு 2 லட்சம் ரூபா செலவாகும் ஒருத்தருக்கு.
ஆமா.
மொத்தம் 24 பேர் 45 லட்சம் 48 லட்சம் ஆகுது. நான் கொடுத்து ஒரு 5 வருஷத்துக்கு இருக்கிறதுக்கு எப்படின்னா நான் சும்மா உட்காந்துருக்காங்க, யாருமே கண்டுக்கிற மாதிரியே தெரியல. எல்லாமே நமக்கு தலைவலியாக இருக்கிறது. இப்போ இனிஷியேட்டிவ் எடுக்கிறோம் அப்படின்னா இனிஷியேட்டிவ் எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. எதுக்காக சொல்ல வரேன்னா, என்ன ஆதாயம் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் பர்சனலாக ஏதாவது ஆதாயம் இருக்கா, அது இருந்தால் தான் நான் ஆன்மீகம் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் எல்லாருக்கும் வந்து அதில் இருக்கிறதுனால இந்த இதில் வந்து ஏதாவது ஆதாயமாக இருக்கிற மாதிரி நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், மக்களை வந்து ஈர்க்க முடியும்னு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.